டிஸ்ட்ராக்ஷன்ஸ். இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் இருக்கிற பெரிய பிரச்சனை டிஸ்ட்ராக்ஷன், மனச்சிதறல். அவங்க குறிக்கோள் அடையிறதுக்கு என்னென்ன டிஸ்ட்ராக்ஷன்ஸ் டெய்லி அவங்க ஃபேஸ் பண்றாங்க அப்படின்னு பார்த்தா, T V, mobile, out of control இருக்க விஷயங்கள் பத்தி திங்க் பண்றது, அண்ட் நடந்து முடிந்த விஷயங்கள் பத்தி கவலைப்படுறது. டிவி டிவி ஆன் பண்ணோம்னா ஸ்போர்ட்ஸ், மூவிஸ், ஜோக்ஸ், சாங்ஸ் அப்படி போயிட்டே இருக்கு. மொபைல் எடுத்தோம்னா கால்ஸ், நோட்டிஃபிகேஷன், சோஷியல் மீடியா அப்படி போயிட்டே இருக்கு. நம்மளுக்கே தெரியல அதுல எவ்வளவு டைம் ஸ்பெண்ட் பண்றோம் அப்படிங்கிறது. நேஹா பைத்வாலுங்கிற உத்தரப்பிரதேஷ்ல இருக்க பொண்ணு த்ரீ இயர்ஸா மொபைலே யூஸ் பண்ணாம அவங்களோட இருபத்தி நாலு வயசுல அவங்க டஃபஸ்ட் எக்ஸாமான ஐஏஎஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணிருக்காங்க. நம்ம ஆக்டர் சமந்தா அவங்க த்ரீ டேஸா மொபைல யூஸ் பண்ணாம இருந்ததுனால நான் புதுசா பிறந்து வந்திருக்கேன், நான் ரொம்ப ரெஃப்ரெஷிங்கா ஃபீல் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளோட குறிக்கோளை அலைன் பண்ணி நம்ம டெய்லி ஒர்க்குக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இருக்கிற டைம்ல நம்ம என்டர்டைன்மெண்ட் பண்ணலாம். லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் நியூஸ், இதுக்காக நம்ம சோஷியல் மீடியா அண்ட் மீடியாவுக்கு போகலாம். இதுல எக்ஸப்ஷனல் பார்த்தீங்க அப்படின்னா social and media and media workers, அவங்களோட ஒர்க்குமே அவங்க குறிக்கோளுக்கு அலைன் ஆயிருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். So believe in yourself.